அன்போடு வேலை செய்யுங்கள், ஆனந்தம் பிறக்கும். இது சுவாமி விவேகானந்தர் சொன்ன விஷயம். சுதந்திரத்தின் மூலமாக செயல்புரியுங்கள், அன்பின் வழியாக வேலை செய்யுங்கள் என்கிறார் விவேகானந்தர். ஆம், சுயநலத்துடன் செய்யும் வேலை அடிமைகளின் மனோபாவத்துடன் இருக்கும். விளைவுகள் முழுமையான ஆனந்தத்தை தராது. அன்பின் மூலமாக செய்யப்படும் ஒவ்வொரு செயலும் ஆனந்தத்தை கொண்டு வரும். அமைதியையும் ஆராய்ந்து தெளியும் குணமும் குளிர்ந்த சிந்தனையும் மிகுந்த கருணையும் அன்பும் உடையவன்தான் உலகுக்கு நன்மை செய்கிறான் என்கிறார் சுவாமி விவேகானந்தர். அதேபோல் வெற்றியின் பயணத்தில் எதன் பொருட்டும் நாம் மனம் தளர்ந்து விடக்கூடாது, வீணே அச்சம் கொண்டு பின்வாங்கக்கூடாது என்பதும் அவர் தரும் அறிவுரையாகும். ஒருமுறை சுவாமி விவேகானந்தர் காசியில் அமைந்துள்ள துர்க்கையம்மன் கோயிலை தரிசிக்க சென்றார். அந்த கோயிலின் மதிலையொட்டி ஓடிக்கொண்டிருந்த ஆற்றின் கரையோரம் நடந்து சென்றார் அவர். மரங்கள் அடர்ந்திருந்த அந்த பகுதியில் நிறைய குரங்கு கூட்டம் விவேகானந்தரை திடீரென துரத்தத் தொடங்கியது. அவற்றில் சில அவர் மீது பாயவும் முற்பட்டன. விவேகானந்தர் ஓடத் தொடங்கினார். அப்போது விடாமல் சில குரங்குகள் துரத்தின. வழியில் ஓரிடத்தில் நில், குரங்குகளை தைரியமாக எதிர்த்து நில், ஓடாதே என்றொரு குரல் கேட்டது. அங்கு ஒரு சன்னியாசி நின்று கொண்டிருந்தார். அவர் சொன்னபடி சுதாரித்து கொண்ட விவேகானந்தர் தொடர்ந்து ஓடாமல் குரங்குகளை நோக்கி நிமிர்ந்து நின்றார். அவரது கம்பீரமான தோற்றத்தை கண்ட குரங்குகள் பின்வாங்கின. குரங்குகளை நோக்கி வந்த அவரை பார்த்து தப்பித்தோம் பிழைத்தோம் என ஓடிவிட்டன குரங்குகள். இந்த சம்பவம் சுவாமி விவேகானந்தர் மனதில் ஆழமாக பதிந்துவிட்டது. இந்நிகழ்வை சுட்டிக்காட்டி, பிரச்சனைகளை கண்டு ஓடாதீர்கள், அவற்றை எதிர்த்து நில்லுங்கள், அப்போது துன்பங்களும் சிரமங்களும் நம்மை விட்டு விலகுவதை காண்பீர்கள் என்று வழிகாட்டுகிறார் சுவாமி விவேகானந்தர்.